சாரா அலி கான் இந்தி படங்களில் பணிபுரியும் இந்திய நடிகை ஆவார். அவர் நடிகர்கள் அம்ரிதா சிங் மற்றும் சைஃப் அலி கான் ஆகியோரின் மகள். கானின் நடிப்பு அறிமுகமானது இரண்டாயிரத்து பதினெட்டு இல் அபிஷேக் கபூரின் காதல் திரைப்படமான கேதார்நாத் மூலம் வந்தது. அதில் அவர் சுஷாந்த் சிங் ராஜ்புத் நடித்த ஒரு முஸ்லீம் போர்ட்டரை காதலிக்கும் ஒரு இந்து பெண்ணாக நடித்தார். கான் ஃபோர்ப்ஸ் இந்தியாவின் இரண்டாயிரத்து பத்தொன்பது பிரபலங்கள் நூறு பட்டியலில் தோன்றினார். மோசமாக பெறப்பட்ட இரண்டு படங்களைத் தொடர்ந்து, அவர் அட்ராங்கி ரே நாடகத்தில் நடித்தார் மற்றும் காதல் நகைச்சுவை ஜாரா ஹட்கே ஜாரா பச்கேவில் வணிக ரீதியாக வெற்றி பெற்றார். அத்ராங்கி ரே என்பது இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு வெளியான இந்திய இந்தி மொழி காதல் கற்பனை நகைச்சுவை நாடகத் திரைப்படமாகும். இது ஆனந்த் எல். ராய் இயக்கியது மற்றும் ஹிமான்ஷு ஷர்மா எழுதியது. இப்படத்தில் தனுஷ், சாரா அலிகான் மற்றும் அக்டோபர் ஷைகுமார் ஆகியோர் நடித்துள்ளனர். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.